ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய ஒய்ஃப் அனுப்பியிருந்த அந்த ரெண்டு சாப்பிட்ற ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, Blueberry cheesecake, அப்புறம் வந்து சாக்லேட் க்ரீம் மாதிரி. இதை வந்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இது இது க்ரீமா இல்லை ஐஸ்கிரீமா இல்லை என்ன அப்படின்றது தெரில. ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாக்லேட் ஃப்ளேவர், இந்த டெத் பை சாக்லேட் அப்படின்னு நேம் இருக்கிறதுல அதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. க்ரீம் மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆமாங்க, சின் ஐஸ்கிரீமில் இந்த ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி தான் அதில் யூஸ் பண்ணுற க்ரீமு செம்மையாக இருக்குது. ம் வேறு லெவலுங்க. கேக் கேக்கோட சேர்ந்து ஐஸ்கிரீம் லேயர் லேயராக போட்டிருக்காங்க. மூணு லேயரில் இருக்குது. மேலே க்ரீமு, அப்புறம் இடையில வந்து ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியானது, கீழே லா கீழே லாஸ்ட் வந்து ஒரு கேக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஐட்டம். ம் ஆமாம், மேலே க்ரீமு, இடையில ஐஸ்கிரீமு, லாஸ்ட்டு கேக்கு, மூணு லேயராக இருக்குது. ம் நிஜமாக வேறு லெவல் டேஸ்ட்டு. அவ்வளோலாம் மெல்ட் ஆகல. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிருக்கும். அவ்வளோலாம் மெல்ட் ஆகல. நான் வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை சாப்பிட்டுட்டு இருக்கேன், மெல்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எந்த வீடியோவும் நான் பண்ணல, இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். ஆனால் இது அப்லோட் பண்ணுறது லேட்டாக பண்ணுவேன். வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் அப்லோட் பண்ணிக்கலாம். இன்னும் அதுக்குள்ளே மெல்ட் ஆகிடும் இல்லையா. இது சாப்பிட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இருக்கட்டும். இது வந்து Blueberry cheesecake. இதுலேயும் லேயர் லேயராக தான் வச்சுருக்காங்க. அது சாக்லேட் ஃப்ளேவரு, இது Blueberry ஃப்ளேவரு. ஓப்பன் பண்ணோன்னா ஐயோ எவ்வாறு எப்படி இருக்குன்னு அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா ம் சொட்டாம் போட்டு சாப்பிடுவேன், சொட்டாம் போட்டு.
வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே அந்த க்ரீமு மேலே இருக்க அந்த Blueberry க்ரீமு, உள்ளே இருக்கிறதும் உள்ளே இருக்க கேக்கும் சரி, இந்த நடுவில் இருக்க ஐஸ்கிரீமும் சரி, செமையாக இருக்குது. மூணையும் ஒன்றா சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு ஆள் இழுக்குது. ம் நாங்கள் உங்களுக்கு வாய் உங்களுக்கு தான் நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு என் ஒய்ஃபு கொடுத்துடலாம். இந்தாடி சாப்பிட்றேன். ஓகே, இப்போ ஃபேன்ஸ் நீங்கள் சாப்பிடுங்க. ம் ஓகே, இப்போ Inbaa நான் சாப்பிட்றேன். ம் வேறு லெவலு, வேறு லெவலுக்கும் வேறு லெவலு. அது மாதிரி சொல்கிறேன், இந்த ரெண்டு டப்பாவும் செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஐஸ்கிரீம் கேக்கு இது எல்லாத்தையும் விட இந்த ரெண்டு டப்பா இன்னும் சூப்பராக இருக்கே. வார்த்தைகள் இல்லை. ஃபுல்லாக இருந்து சாப்பிட்றலாம் ஒரே டைமில். நான் ஒரே டைமில் எப்படி மொத்தமாக சாப்பிட மாட்டேன் எப்போவுமே. ஏதாவது வயிறு ஏதாவது ஆகிடும் அப்படின்ட்டு கொஞ்சம் கேப் விட்டு தான் சாப்பிடுவேன். எந்த விஷயம் இல்லை, எதாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாக வந்து ஒரே டைமில் சாப்பிட மாட்டேன். எதுவுமே வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் கேப் விட்டு சாப்பிடுவோம். இருக்கணும், சாப்பிடலாம். இந்த ரெண்டு கேக்குமே வேறு லெவல். நான் எதிர்பா எதிர்பார்க்காத அளவை விட செம்மையாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Inbaa. Bye bye.